வந்துட்டோம். இப்போ மகரம். சூரியன் லக்னத்தில் சூரியன் கூடாது தான். லக்னத்தில் இவர் சூரியன் இருக்கக்கூடாது. ஆனாலும் 40 மார்க் கொடுக்கலாம். பாபத்துவமாக இருந்தால் கூடாது. இரண்டாம் வீடு, இங்கேயும் சூரியன் ஆதிபத்திய ரீதியில் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு சுபத்துவமாக இருந்தால் இருக்கலாம். 70 மார்க். உச்சம் 70 மார்க். ஒரு நிலையில் பார்த்தா இங்கே சுபத்துவம் 70 மார்க். சூரியன் தன்னம்பிக்கைக்குரிய தேவையான கிரகம் 40 மார்க். சுபத்துவமாக இருந்தால் 70 மார்க். இங்கே 40 மார்க். ஒன்பதாம் இடம் 40 மார்க். 10ஆம் இடம் நீச்சமாக இருந்தாலும் 2 டிக்கு போட்டுட்டேன். 10 சூரியனும் செவ்வாய்க்கும் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டு இருந்தால் இங்கே 70 மார்க் போட்டுருவேன். சுபத்துவமாக இருந்தால் 100 மார்க். எந்த நிலையிலும் சூரியன் 10ஆம் இடத்தில் இருப்பது யோகம். சுபர் வீட்டில் தானே நீச்சமாகிறாரு, திக்பலம் அடைகிறார். ஸ்தானபலத்தை அவர் இங்கே இழக்கவே இல்லை. ஸ்தானபலத்திற்கு இணையான திக்பலத்தில் இருக்கிறார். ஸ்தானபலத்தோடு இருக்கக்கூடிய 8ஆம் வீட்டுக்கே 40 மார்க் கொடுத்துருக்கிறேன். மிக நுணுக்கமான இடம் 8ஆம் இடம். மண்டையில் என்ன ஏறி இருக்கும்? ஆட்சியாக இருந்தால் நல்லதுன்னு ஏறி இருக்கும். தப்பு. பாபர்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் நன்மைகளை தருவார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பது தப்பு. தன்மைகளை தருவார்கள் அப்படிங்கிறதான் ரைட். பலமாக இருப்பது, நீச்சமாக இருப்பது, நீச்சபங்கமாக இருப்பது, சுபத்துவமாக இருப்பது சூப்பர். 11ஆம் இடம் 2 டிக். 12ஆம் இடம் கூட குருவின் வீடுன்றதுனால 2 டிக்.